அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தோல்வி அடையும் திமுகவின் அமைச்சர்கள். திமுகவில் தோல்வி அடையக்கூடிய அமைச்சர்கள் யார் என்பதை இதுவரையிலும் பார்த்து வந்துள்ளோம். இந்த முறை விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சர் பொன்முடியை பற்றி நாம் காணலாம். பொன்முடி 1989ஆம் ஆண்டு திமுகவின் சார்பில் முதல் முறையாக விழுப்புரம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். இவர் கல்லூரி விரிவுரையாளராக இருந்தார். பின்பு திமுகவில் இணைந்தார். திமுகவில் இணைந்தவுடன் இவருக்கு விழுப்புரம் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டது. அந்த தேர்தலில் போட்டியிட்ட இவர் வெற்றி பெற்றார். எனவே இவருக்கு அப்பொழுது சுகாதாரத்துறை அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. முதல் முறையாக வெற்றி பெற்ற உடனேயே இவருக்கு அமைச்சர் பதவி கிடைத்தது. மேலும் 2001ஆம் ஆண்டு திமுக மீண்டும் ஆட்சி பொறுப்பேற்ற போது இவருக்கு போக்குவரத்து துறை அமைச்சர் பதவி ஒதுக்கப்பட்டது. அதன் பின்பு 2006 மற்றும் 2021 என்ற இருமுறையும் உயர்கல்வித்துறை அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. 2021ஆம் ஆண்டு உயர்கல்வித்துறை அமைச்சர் பொறுப்பை பெற்ற சில காலம் இவர் அதே துறையில் பயணித்து வந்தாலும் இவர் மீது பல குற்றச்சாட்டுகள் எழுந்ததால் இவருக்கு அந்த துறை மாற்றப்பட்டு வனத்துறை வழங்கப்பட்டது. மேலும் இவர் சைவம் வைணவம் தொடர்பான இவர் பேசிய பேச்சு ஆபாசம் மிகுந்ததாக இருந்ததாக நீதிமன்றமே இவரை அமைச்சரவையிலிருந்து விடுவிக்க வேண்டும், இல்லையென்றால் வழக்கு தொடர்வோம் என திமுக அரசுக்கு கோரிக்கை வைத்திருந்தது. அதன் பின்பு இவர் அமைச்சரவையிலிருந்து விடுவிக்கப்பட்டார். மேலும் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்தும் கூட விடுவிக்கப்பட்டார். தற்பொழுது விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக மட்டுமே இருந்து வருகிறார். இவரை சமாதானம் செய்வதற்காக இவரது மகன் கௌதம சிகாமணிக்கு விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. பொன்முடியின் தேர்தல் வரலாறுகளை காணலாம். 1989ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக இதுவரையிலும் 7 முறை தேர்தல்களை சந்தித்துள்ளார். இதில் 5 முறை வெற்றி பெற்றுள்ளார், 2 முறை தோல்வி அடைந்துள்ளார். தொடர்ச்சியாக 5 முறை விழுப்புரம் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்ட இவர் 2 முறை தோல்வி அடைந்துள்ளார். மீதம் 3 முறை வெற்றி பெற்றுள்ளார். 1999ஆம் ஆண்டு தோல்வியை தழுவினார். 2011ஆம் ஆண்டு CV Shanmugam அவர்களால் விழுப்புரத்தில் தோற்கடிக்கப்பட்டார். இதனால் இவர் விழுப்புரம் சட்டப்பேரவை தொகுதியை விடுத்து திருக்கோவிலூர் சட்டப்பேரவை தொகுதிக்கு மாறினார். திருக்கோவிலூர் சட்டப்பேரவை தொகுதிக்கு சென்ற இவர் 2016 மற்றும் 2021 என்ற இருமுறையும் வெற்றி பெற்றார். பொன்முடி அவர்களின் தொகுதியான திருக்கோவிலூர் தொகுதியை பற்றி நாம் காணலாம். 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது பொன்முடி அவர்கள் 1,10,098 வாக்குகளை பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து பாஜக அங்கு களம் கண்டது. பாஜக வேட்பாளர் 57,300 வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தார். பொன்முடி 59,680 வாக்குகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றிருந்தார்.
2024ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலின் பொழுது திமுக கூட்டணி திருக்கோயிலூர் சட்டப்பேரவை தொகுதியில் 71,513 வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தது. அதிமுக 73,411 வாக்குகளையும் பாஜக 21,842 வாக்குகளையும் பெற்றிருந்தது. தற்பொழுது அதிமுக பாஜக இரு கட்சிகளும் கூட்டணி அமைத்துள்ளதால் இந்த இரு கட்சிகளின் வாக்குகளை சேர்க்கும் பொழுது 95,257 வாக்குகள் வருகிறது. இது திமுக பெற்ற வாக்குகளை விட 23,740 வாக்குகள் அதிகம். இவற்றை வைத்து பார்க்கும் பொழுது வரும் தேர்தலில் விழுப்புரம் திருக்கோவிலூர் தொகுதியில் பொன்முடி அவர்கள் வெற்றி பெறுவது கடினம் என்று கூறப்படுகிறது. மேலும் பொன்முடியின் மீது இங்கு மிகுந்த அதிருப்தி நிலவி வருகிறது. பொன்முடி தொடர்ச்சியாக முன்னுக்கு பின் முரணாகவும் சர்ச்சைகளை ஏற்படுத்தும் வகையிலும் பேசி வருகிறார். பெண்களை பார்த்து ஓசி பஸ் என்பது, ஒரு அரசு ஊழியரை பார்த்து நீ எஸ்சி தானே என்று கேட்டது, சைவம் வைணவம் தொடர்பான விளக்கத்திற்கு ஆபாசமாக பதிலளித்தது என இவர் மீது ஏராளமான குற்றச்சாட்டுகள் உள்ளது. அதனால்தான் இவர் அமைச்சர் பதவியை பறிபோனது. வரும் தேர்தலில் இவர் வெற்றி பெறுவது கடினம் என்று கூறப்பட்டு வருகிறது. ஒருவேளை இவர் வேறு தொகுதிக்கு செல்லலாம் அல்லது இதே தொகுதியில் வேறு வேட்பாளர்களை போட்டியிட வைக்கலாம். இவரே இந்த தொகுதியில் போட்டியிட்டால் திமுக கடுமையான விமர்சனங்களுக்கு ஆளாகும் என்பதில் மாற்று கருத்தில்லை. நன்றி.